நீங்கள் சௌபாக்கியத்தோட வாழணுமா அப்படின்னா வாங்க, சௌபாக்கியா கார்டனில் பிளாட்ஸை வாங்கி போடுங்க. சரியா? ஸோ கோவில்பட்டியிலேருந்து இளையசந்தல் போகிற மெயின் ரோட்டு மேலே இருக்கிற லே அவுட்ஸில் தான் இப்போ நம்ம இடம் பார்க்க போகிறோம். ஸோ இது கரெக்டாக எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜீவின் காலேஜிலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. வெங்கடாச்சலபுரம் ஊருக்கு எதிர்த்தாப்புல தான் இந்த பிளாட்ஸ் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு பிளாக் இருக்குது. ஏ பிளாக்கு, பி பிளாக்னு ரெண்டு பிளாக் இருக்குது. இப்போ பி பிளாக்ல தான் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு டு பதிமூணு பிளாட்ஸு, அதுவும் வடக்க பார்த்த பிளாட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வடக்க பார்த்த பிளாட்ஸ் தான். நிறைய பேர் எனக்கு வடக்க பார்த்த பிளாட்ஸ் தான் வேணுன்ற மாதிரி சொல்கிறீங்க. உங்களுக்காகவே தான் இந்த பிளாட்ஸை நம்ம இப்போ கொண்டு வந்திருக்கோம். ரோடு வெளில போகிற மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா பத்து மீட்டர் ரோடு கொடுத்துருக்காங்க. அப்புறம் இடையில குறுக்க போகிற ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழு மீட்டர்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. வெங்கடாச்சலபுரத்தோட பஞ்சாயத்து ஆஃபீஸ், அதாவது ஊராட்சி மன்றம் பார்த்தீங்கன்னா இந்த லே அவுட்டில் தான் உள்ளே வரப்போகுதுன்னு இருக்காங்க. ஏன்னா கிராம சபை கூட்டத்தில் வந்து தீர்மானம் போட்டதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்குமே பிளாட் ஒதுக்கியிருக்காங்க. ஒரு ஊராட்சியோட ஆஃபீஸே உள்ளே வரப்போகுது. ஸோ அந் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாகவே கூடும். ஸோ நீங்கள் வீடு கட்டணுன்னாலும் சரி, வாங்கி ரீசெல்லிங் பண்ணணுன்னாலும் சரி, இந்த இடத்த வாங்கி போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிளாட்ஸோட ஓனர் நம்மக்கிட்ட கோட் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு வந்து மூணேகால் லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதுவும் நெகோசியபிள் தான். சரியா? ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், சுற்றி இருக்கிற இடத்துல விசாரிங்க, என்ன ரேட்டு போகுதுன்னு பாருங்கள். ஒரு நல்ல ரேட்டு, ஒரு ரீசனபுளான ரேட்டு தான் வந்து சொல்லியிருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா நெகோசியபிள் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இருக்கிற பிளாட்ஸ், அதுவும் வடக்க பார்த்த பிளாட்ஸாக நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா, அந்த இடம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நேராக இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேராக வாங்க, இடத்த பாருங்கள். பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட போய் நம்ம பேசலாம். நெகோசியபிள் பண்ணி நல்ல விலைக்கு பேசி முடிக்கலாம்.